கொள்ள வேண்டும் சகோதரர்களே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே கூறுகிறார்கள், யகூனு ஃபி ஆகிர் ஸமான், கடைசி காலகட்டம் வரும். அந்த கடைசி காலகட்டத்தில் உமரா ஸலமத்துன், கொடுங்கோலான தலைவர்கள் வருவார்கள். வ உஸராஉ ஃபஸகத்துன், தீய அமைச்சர்கள் வருவார்கள். வ கலாத்துன் ஹவாலத்துன், துரோகம் இழைக்கும் நீதிபதிகள் வருவார்கள் என்பதாக நபியவர்கள் தெளிவாக கூறிவிட்டார்கள். அதே போன்று வ ஃபுகஹாஉ கத்தாபத்துன், பொய் சொல்கின்ற ஆலிம்களை போன்று நடிக்கின்ற, தன்னுடைய பேச்சாற்றலால் இழுக்கின்ற ஃபுகஹாக்கள், சட்ட நிபுணர்கள், இஸ்லாமிய சட்ட நிபுணர்கள் தன்னுடைய பேச்சாற்றலால் கொள்கைக்காக மக்களை இழுக்கக்கூடிய ஆலிம்களை போன்று தன்னுடைய தோற்றங்களையும் தன்னுடைய பேச்சுக்களையும் ஆக்கிக் கொள்கின்றவர்கள், இவர்கள் எல்லாம் தோன்றுவார்கள். அந்த காலத்தை நீங்கள் அடைந்து விட்டால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நபி அவர்கள் சொல்கிறார்கள், ஃபமன் அத்ரக மின்கும், நீங்கள் அந்த காலத்தை அடைந்து விட்டால், தாலிக ஜமான், அந்த காலத்தை அடைந்து விட்டால், ஃபலா யகூனன் ஃபலா யகூனன்ன லஹும் ஜாபியன், அந்த கொடுங்கோலான ஆட்சிக்காரருக்கு, தீய அமைச்சருக்கு, அதே போன்று துரோகம் இழைக்கும் நீதிபதிக்கு, பொய்யான மார்க்க அறிஞர்களுக்கு நீங்கள் வரி வசூலிப்பவராக இருந்துவிட வேண்டாம். வலா அரீஃபன், நீங்கள் அவர்களுக்கு உதவியாளராக இருந்துவிட வேண்டாம். வலா ஷர்த்தியன், நீங்கள் அவர்களுடைய நிர்வாக அமைப்பில் சீரமைக்கின்ற சீரமைப்பரா சீரமைப்பாளராக கூட இருந்துவிட வேண்டாம் என்பதாக நபி அவர்கள் தெளிவான ஒரு ஹதீஸை கூறி காண்பித்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நாம் கடைசி காலகட்டத்தில் இருக்கிறோமோ என்ற இந்த ஹதீஸை வைத்து பார்க்கின்ற சமயத்தில் நமக்கு தெரிய வருகின்றது, புரிய வருகின்றது என்று சொன்னால், சகோதரர்களே, ஓட்டு என்பது நாம் குர்ஆனை வைத்தும் ஹதீஸை வைத்தும் பார்க்கின்ற சமயத்தில் ஷஹாதத் இவ்வளவு வருடங்களாக எந்த விதமான மார்க்க அறிஞர்களும் பள்ளிவாசல்களிலும் ஓட்டு போடுவதற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பேசுவதாக நாம் பார்த்தது ஒரு.